எப்படி அக்கா, அத்தான் கிளம்புவன்னு சொன்னேன் இல்லையா, கிளம்ப வச்சிட்டோம்ல.
உமா, எனக்கு என்ன சொல்லணுன்னே தெரியல உமா. ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன செய்யக்கு?
என்ன செய்யக்குன்னா, நான் ஹெல்ப் பண்ணதால ஒரு பாயாசம் ஒன்று வச்சு தர வேண்டியதுதானே.
ஒரு பேச்சுக்கு என்ன செய்யறதுக்குன்னு கேட்டேன், உடனே பாயாசம் இல்லை வைக்கணுமா பாயாசம்?
ஏன் தலையை தொங்க போட்டுட்டிய? பாயாசம் தானே கேட்டேன், பிரியாணியா கேட்டேன்?
பாயாசம் தானே செஞ்சு வந்துட்டா போச்சு. ஆனா உமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
சரி சரி, சந்தோஷமா இருக்கு சந்தோஷமா இருக்குன்னு சத்தம் போடாதீங்க. அத்தனை காதுல கேட்டுட்டுனா கிளம்ப மாட்டாவ, அத ஞாபகம் வச்சுடுங்க.
ஆமா ஆமா ஆமா, அது உண்மைதான். அவிய காதுல மட்டும் விழுந்துச்சுன்னா அப்ப இவ எவ்வளவு சந்தோஷப்படி கிளம்ப மாட்டாவதான். Correct correct.
அத்தான் வராவ.
வசந்தி, எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆமாங்க, 3 நாளைக்கு தேவையான துணி அப்புறம் எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன். நீங்க ஒரு வாட்டியான செக் பண்ணிடுங்களா?
இல்ல இல்ல, நீ கரெக்டா தான் எடுத்து வச்சிருப்பா. சரி, 3 நாளும் பிள்ளையும் தங்கச்சியும் நல்லா பாத்துக்க, சரியா? ஏதாவது சாதனம் ஏதாவது வாங்கணும்னா எடுக்கணும்னா செல்வா கிட்ட சொல்லு, வாங்கி தருவான்.
ஆ சரிங்க, நான் அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம்.
என்னண்ணா, இத ஒரு ஒரு வாரத்துக்கு தள்ளி போட வேண்டியதானே? அர்ஜென்டா கிளம்புற, நீ வீட்ல இல்லைன்னா எப்படிண்ணா?
நான் இல்லைன்னா என்னம்மா ரேவதி, அது அண்ணி இருக்கா இல்லையா, அண்ணி ஒண்ணு நல்லா பாத்துப்பா, சரியா? என்ன வேணுமோ வேலை வேலைக்கு கரெக்டா சாப்பிடு, அண்ணிட்ட கேளு, எல்லாம் செய்து தருவா.
ஆமா, அண்ணி செய்து தருவா. அண்ணி இந்த வீட்டு வேலைக்காரி தானே, செய்து தருவா. சரி சரி, முதல்ல நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்க.
ஆமா, நல்லா செய்து தருவா. நீ வீட்டில் இருந்தாலே ஒழுங்கா எனக்கு செய்து தர மாட்டா. இதுல வேற நீ 3 நாள் இந்த இவளுகிட்ட என்ன விட்டுட்டு போறா, நல்லா செய்து தருவா.
என்னம்மா ரேவதி?
ஒன்றும் இல்லைண்ணா, போயிட்டு 3 நாள்ல சீக்கிரமா திரும்பி வந்துடு, சரியா?
ஆமா, அது வரையும் நீ இந்த வீட்டில் இருந்தா தானே. ம், நல்லா சொல்லு சொல்லு.
சரி ரேவதி, நான் சீக்கிரமா வந்துடலாம். சரிம்மா, போயிட்டு வரேன்.
ம் சரிண்ணா.
அம்மா போயிட்டு வரேன்மா.
ஆ சரி அத்தா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா. சந்தி,
ம் சொல்லுங்கங்க.
கிளம்பும் போது முகத்தை அப்படி வச்சுக்கிட்டு இருக்காத, போயிட்டு வரேன், பிள்ளைய பாத்துக்க.
ஆ சரிங்க. உமா,
சிரிச்சாதீங்க, நிக்கியா.
வா உமா, கிளம்பிடலாம். இப்பவே இங்க நின்னா அடுத்த வேலையா சொல்லிக்கிட்டே இருப்பா. கிளம்பிடலாம் கிளம்பிடலாம்.
அண்ணி.
என்ன ரேவதி?
எங்க கிளம்பிட்டீங்க?
கொஞ்ச நேரம் உமா வீட்டுக்கு போயிட்டு வரேன். என்னம்மா?
மதியம் சாப்பாடு ரெடி பண்ணலையா?
காலையிலே ரெடி பண்ணது இருக்கு, எடுத்து சாப்பிடு.
காலையில ரெடி பண்ணதா? கொஞ்சம் சூடு பண்ணியாவது கொடுங்க.
காலையில ரெடி பண்ணதானே ரேவதி, எடுத்து சாப்பிடு, ஒன்றும் செய்யாது. சும்மா சும்மா சூடு பண்ணா உடம்புக்கு நல்லது கிடையாது, சரியா? அக்கா, சின்ன பொண்ணு வர சொன்னா வாங்க. ஏ ஆமா, மறந்துட்டேன் பத்தியா. வா வா போவோம். வந்துருங்க அக்கா.
அண்ணன் இருக்கும்போதே ஒழுங்கா பார்க்க மாட்டா, இதுல வேற அண்ணன் கிளம்பிட்டான். இனி இவள்கிட்ட சாப்பாட்டுக்கு நாம் இவ பின்னாடி தான் தெரியணும் போல இருக்கே. கேட்டோன்னே ஓடியா.
பாத்தியா உமா, அவ்வளோ கொழுப்ப பத்தியா? காலையில வச்ச சாப்பாடை எடுத்து சாப்பிடுன்னு சொல்லி சூடு இருக்காதான், நான் சூடு பண்ணி கொடுக்கணுமா? எவ்வளோ கொழுப்பு இருக்கணும்.
ஏக்கா, நீங்க தான் அவளுக்கு எல்லாமே சுட சுட கொடுத்து பழக்கி விட்டது தெரியுமா? என் வீட்ல எல்லாம் இருக்கும்போது நான் காலையில வச்சதை ராத்திரி கூட கொடுப்பேன், ஒன்றும் சொல்ல மாட்டா. என்ன மிஞ்சி மிஞ்சி போனா அண்ணா அப்படின்னு சொல்லி இவியல்கிட்ட போவா. இவிய உடனே உமானு கூப்பிடுவாவ. கிச்சன்லேருந்து ஒரு முறை முறைப்பேன், அவ்வளவுதான். அவியலே ரேவதி கிட்ட சொல்லுவாவ, நல்லா தானே இருக்கு சாப்பிடு ரேவதி அப்படின்னு சொல்லுவாவ. வேற வழி இல்லாம சாப்பிடுவா. நீங்க தான் சுட சுட பண்ணி கொடுத்து கெடுத்து வச்சிருக்கிறியா அவளை, தெரியுமா?
நீ சொல்லுவா. உன் வீட்லயாவது செல்வா, நீ சொன்னா எல்லாம் கேட்பான். ஆனா என் வீட்டில் அப்படியா? போகும்போது என்ன சொல்லிட்டு போனாவ பாரு, பிள்ளையையும் தங்கச்சியையும் நல்லா பார்த்துக்க. நீ பிள்ளைய பார்த்துக்கன்னு சொல்லியிருக்கலாம், அதுல ஒரு நியாயம் இருக்கு. தங்கச்சியையும் பார்த்துக்கணுமாமே, தங்கச்சியையும்.
அத்தான் ரொம்ப தான் இடம் குடிக்காவ. இந்த 3 நாளையில அவளை விரட்டி அடிக்கதான் நம்ம முழு நேர டியூட்டியா இருக்கணும், புரியுதா?
ஆ ஆ புரியுது உமா, புரியுது.
என்ன ராணி அக்கா?
என்னக்கா ஸ்பீடா போற மாதிரி இருக்கு, எங்க போறிய?
லட்சுமிங்க மைனியா இருக்க பிள்ளை இருக்கா இல்லையா, அந்த பிள்ளைங்க இன்னைக்கு பூ வைக்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராவலாம். அதான் லட்சுமி கிளம்பிட்டு இருக்கியா, அதான் கிளம்பிட்டாளா எடுத்துட்டாளான்னு போய் பார்க்க போறேம்மா.
அப்படியா? நீங்க போகலையாக்கா?
இது பூ வைக்கிறதுக்கு தானம்மா, இதுக்கெல்லாம் நம்மளை கூப்பிடுவாங்களா? நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடுவா இல்லையா, அப்ப போய்க்கலாம்னு நினைச்சேன். ஆனாலும் லட்சுமி என்ன வாங்கக்கான்னு நல்லா கூப்பிட்டா, நான் தான் போகல. எதுக்கு, இது சின்ன ஃபங்க்ஷனுக்காக நம்ம எல்லாத்தையும் போயிருந்தா என்ன நல்லாவா இருக்கும்.
ஆ ஆ சரி சரி. அம்மா என்ன சாப்பாடோ தெரியுமாக்கா?
அதெல்லாம் நான் விசாரிக்கல வசந்தி.
லட்சுமி அக்காவை வீட்டு தானேக்கா போறிய? என்ன ஏதுன்னு ஒன்று விசாரிச்சுட்டு வாங்கலாம். அப்ப நைட்டு சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிடலாம் இல்லையாக்கா?
உனக்கு வேணா நீ போய் சொல்லுமா, என்ன சொல்லது ஒரு மாதிரி இருக்கு.
பாத்தியா எழுவ, நான் என்னத்தை தான் கேட்டுட்டேன், பொசுக்குன்னு மூஞ்சில் அடிச்சாங்களே சொல்லிட்டு போறாவ, நீ போய் கேளு நீ.
ஆனாலும் நீங்க எல்லாம் ஒரு ஆளு தான். ஒரு ஆள் ஒரு இடத்துக்கு போனா உடனே என்ன சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்றியே.
ஏ கல்யாண வீட்டு சாப்பாடு ஃபங்க்ஷன்ல உள்ள சாப்பாடு நல்லா இருக்குல்ல, அதனால தான் சொன்னேன். எனக்கு மட்டும் சொல்லலை, உனக்கும் சேர்த்து தான்.
எனக்கு ஒன்றும் வேண்டாம்மா, நீங்களே வாங்கி தின்னுங்க. ச்சே.
எங்கனா போறாவுமா?
சின்ன பொண்ணை பார்க்க போறேன். நீங்க உங்களுக்கு யாரையும் பார்க்கணும்னு சொன்னீங்க இல்லையா, போய் பார்த்துக்கிட்டு வாங்க.
சரி, நீ சின்ன பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இரு, நான் இப்போ ஓடி யாரேனா.
ஆ.
எங்க போனாலும் சாப்பாடு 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 சாப்பாடுனாலே செத்துருவா போல இருக்கியாமா இவா. சி. நல்லா தான் பேசிட்டு இருப்பா இழுவ. ஆனா நல்லபடியா பேசும்போது திக்கி திக்கி பேசுவா, இழுத்து இழுத்து பேசுவா. கோவப்படும் போது மட்டும் ஏன் இழுக்காம பேசியா? ஒரு நாள் இந்த டவுட்டை சரி பண்ணணுமே. சரி அவ கிடக்கட்டு, நம்ம ஒரு எட்டு லட்சுமி கலையில போய் பார்த்துக்கிட்டு வந்துடலாம்.
ரணிகா வாங்க. ரணிகா ஏக்கா நீங்களும் கிளம்பி வாங்கக்கா, போயிட்டு வந்துடலாம். ஏண்டம்மா நீ போயிட்டு வா, பூ வைக்க ஃபங்க்ஷன் தானே, எல்லாரும் போனா நல்லா இருக்காது, நீ போயிட்டு வந்துருமா. ரணிகா நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு. சாரி அழகா உடுத்திருக்கே. ஏக்கா நான் முதல்ல ஒரு காட்டன் சாரி தாக்கா எடுத்து உடுத்துட்டு இருந்தேன். என் மருமவா தான் வேண்டாத்த அதெல்லாம் உடுக்காதுங்க, இந்த பட்டை உடுங்கன்னு சொல்லிட்டு கொண்டு தந்தா பாத்துக்கிடுங்க. யாருக்கு அது அஜிதாவோட பட்டா நல்லா இருக்கு. ஆமாக்கா நல்ல பிள்ளைக்கா, இந்த பட்டை உடுங்க அத்தை, இது நான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கொண்டு தந்துட்டு அவளே உடுத்த விட்டுட்டு போறா. சரி சரிம்மா நல்லா இருக்கு. ஆமா அஜிதாவும் அரவிந்த் வரலையா? ஏக்கா நானும் பூமாரியும் இவியெல்லாம் வந்து வண்டி புக் பண்ணியிருக்கேன், அதில் விட்டுருவோம். அவிய ரெண்டும் பைக்கில் வரட்டுக்கா சேர்ந்து. ஆ சரிம்மா சரி சரி. ரெடி ஆயிட்டாவளா? பூமாரியை காணல. பூமாரிக்கு மைனியார் மேக்கப் பண்ணி விட்டுட்டு இருக்கியா. எல்லாரும் ரெடி ஆயிட்டு தாக்கா இருக்காவ. ஆ ஆ சரி லட்சுமி, இந்த தலையில போகும்போது பூ வைக்க தாரேன், வந்து வச்சுட்டு போனம்மா. ஆ சரி ராணியக்கா.
ராணிக்கா
இவ இங்கே வந்துட்டாளாக்கா. வா வசந்தி.
என்ன லட்சுமி அக்கா கிளம்பியாச்சு போல இருக்கே.
ஆமாம்மா கிளம்பியாச்சு.
எங்களை ஒன்றும் கூப்பிடல?
இது சின்ன ஃபங்க்ஷன் தானேம்மா, அதனால தான் யாரையும் கூப்பிடல. எப்படியும் நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடுவா, அப்ப எல்லாரும் வாங்கன்னம்மா.
ஆ சரிக்கா. ஏக்கா சாப்பாடு என்னமோ
தெரியல வசந்தி அதெல்லாம்.
ஏக்கா மிச்சம் கிடந்தனா கொஞ்சம் போல எடுத்துக்கிட்டு வாங்கனாக்கா, ராத்திரி சமைக்கண்டாம் இல்லையா, அதனால தான் கேட்கேன்.
நான் என்ன மிச்சம் மீதி வாரதுக்கா வசந்தி போறேன். ஒரு நல்ல விஷயத்துக்கு போகும்போதே இங்கிருந்தே மிச்சம் கிடைக்காத வாரிட்டு வான்னு சொல்ற.
போன உடனே எடுத்துட்டு வாங்கினேக்கா சொன்னேன், மிச்சம் கிடந்தா கொஞ்சம் போல வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றேன்.
இருந்துச்சுன்னா பாப்பு வசந்தி. என்ன வசந்தி?
ஏக்கா கல்யாணம் விட்டு சாப்பாடு நல்லா இருக்காக்கா, அதனால தான் கேட்டேன். எப்படியும் அங்கே ஆளோ குறவாதான் வருவாவ, சாப்பாடு எப்படியும் மீதிதாக்கா ஆகும், வாரிட்டு வந்துருங்க.
ஒரு இடத்துக்கு கிளம்பிய முன்னாடியே இப்படி சொல்லாத, சும்மா இரு.
நான் இப்போ ஏதோ அபசகுணமா சொன்ன மாதிரி ஒரு இடத்துக்கு கிளம்பி முன்னாடியே சொல்லாதானே. இவிய என்னத்துக்கு முதல்ல வந்திருப்பாவ, இவியலும் முதல்லயே ஆர்டர் பண்ண வந்திருப்பாவ. இப்போ நம்ம வந்தோன்னா சரி வரேன்.
ஆ சரிம்மா போ.
வர வர ராணிக்கு ரொம்ப தான் ஓவரு. ச்சே.
பாருங்கக்கா என்ன வந்து கேட்டுட்டு போறா நீ, அவளுக்கு அறிவு அவ்வளவுதான், நீ விடு. சரிக்கா நீ கிளம்பிட்டு வாரேனாக்கா. ஆ சரிம்மா.
என்ன பூங்குடி, கிளம்பியாச்சா?
அதான் சொன்னேன் இல்லைங்க, 10 நிமிஷத்துல ரெடி ஆயிட்டு வந்திருக்கே நீ.
நீ 10 நிமிஷத்துல ரெடி ஆயிட்டு வந்துட்டா. அதை நீ தான் நம்பணும். நீ போயே 2.5 மணி நேரம் ஆகுது.
போங்கங்க, அவ்வளோ நேரம் ஒன்றும் ஆகலை. எப்படி அழகா கிளம்பி வந்திருக்கேனா?
சூப்பரா இருக்கு பூங்குடி. சரி வா, டைம் ஆகுது, போலாமா?
ம் சரிங்க. ஆமா, புது மாப்பிள்ளை எங்க?
அவன் அப்பவே ரெடியாகி கார்ல போய் உட்கார்ந்தாச்சு. நம்ம தான் லேட்டு, வா போலாம்.
ஆமா, எங்க அம்மா எங்க?
உங்க அம்மையா இப்பவே வருவா பாரு.
மக்கா கிளம்பியாச்சா? ஆமாம்மா, சூப்பரா இருக்கா. இந்த பட்டியாது மக்கா புதுசா இருக்கு. ம், உங்க மருமம் எடுத்து கொடுத்ததுதான். நல்லா இருக்கு இல்லையா? ஆ நல்லா இருக்கு. எடி, ஏன் இந்த ஒரு செயினையும் போட்டிருக்கியா? வேற ஒண்ணும் இல்லாத மாதிரி தான் வருவா. எல்லாத்தையும் எடுத்து போட வேண்டியதானே. எம்மா, இப்பதாம்மா இது மாடல். எல்லாத்தையும் போட்டு போட நல்லாவா இருக்கும். இதுவே இருக்கட்டுமா. எல்லாத்தையும் என்னைக்கு தான் போடுறதுக்கு வச்சிருக்கிறியோ? ஒரே ஒரு நெக்லஸை மட்டும் எடுத்து போட்டு வச்சிருக்கு. இது ஃபேஷன். என்னத்த ஃபேஷனோ, ஒன்றும் இல்லாதவள மாதிரி தான் வருவா. இதுல நம்ம ஏதாவது சொன்னோம்னா நம்ம தான் குற்றக்காரியம்மா. யார்கிட்ட என்னத்த சொல்லதுக்கு?
என்ன உங்க அம்மா வந்து திட்டிட்டு போறாவ?
எங்க அம்மா திட்டலைன்னா தான் அதிசயம். திட்டிட்டாது போறாவளே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஏங்க வேற ஏதாவது போடணுமா?
வேண்டாம் பூங்குடி, இது பூ வைக்க தானே போறோம், இதுவே போதும். சிம்பிளா நல்லா தான் இருக்கு.
சரி வாங்க போலாம்.
வா வா வா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.